ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடு விற்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கட்டின வீடை கடன் இருக்கிறதால மட்டும்தான் நான் 30 லட்சத்துக்கு நான் வந்து விற்கிறேன்னு எல்லாருக்கிட்டேயுமே நான் சொல்லிட்டேன். அதுக்கு வந்து டிடிசி அப்ரூவ்டு இல்லை அப்படின்ற ஒரு மைனஸ் இருந்தாலும் பிரச்சனை இருக்கிற வீடே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியா இருந்தால் நாங்கள் ஏன் அவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்க போகிறோம்? ஆனால் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்டல்லாம் நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை அடைக்கிறதுக்கு என்னோடய யூடியூப் சேலரி கண்டிப்பாக உதவும்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையுமே இந்த வீடு விற்கிற வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அது வியூஸ் அதிகமாக போச்சு. அதில் வந்து சேலரி அடுத்த மாதம் வரும். அதுக்கு நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் thanks சொல்லி வீடியோ போடுவேன். ஆனால் இந்த மாதம் சேலரின்னு ஒன்று வந்திருக்குல்ல, அது எவ்வளோ, அதை நான் காலிலேருந்து இப்போ என் கையில் எவ்வளோ இருக்குன்றதையும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி தான் வந்துச்சு சேலரி. நீங்கள் எல்லோரும் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு சின்ன உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி ஏதாவது ஒரு தண்டல் என்னால் அடைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிக்கலனா அட்லீஸ்ட் கமெண்டாவது பண்ணுங்கள், திட்டி கூட comment போடுங்க, சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணியோ, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியோ, ஷேர் பண்ணியோ, இந்த 4 விஷயத்தில் நீங்கள் எது பண்ணாலும் பணம்னு ஒன்று கண்டிப்பாக யூடியூப்பில் ஆட் ஆகும். ஸோ தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அக்காவோட கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோடய வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மணி ஆட் ஆகும். இது எல்லாமே நான் வந்து இவ்வளோ நாள் உன்னிப்பாக கவனிச்சதே இல்லை. அந்த ஒரு வீடியோவில் யூடியூப் சைட்லேருந்தே எனக்கு மெயில் அனுப்பிச்சாங்க, இவ்வளோ கமெண்ட்ஸ்க்கு இவ்வளோ காசு, இவ்வளோ லைக்குக்கு இவ்வளோ காசு, இவ்வளோ சப்ஸ்கிரைபருக்கு இவ்வளோ பைசான்னு. இவ்வளோ நாள் நான் ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு அந்த டீட்டெயிலே தெரியாது. மந்த்லி 10,000, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 14,000 அப்படி தான் நான் சேலரி எடுத்திருக்கேன். மாதம் மாதம் எவ்வளோ சம்பளன்றதையும் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் சொல்லி வீடியோவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மாதம் சேலரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10,100 ரூபாய் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். $121, 121.86, அதாவது 123க்கு மேலே இருக்கும். $2 கிட்ட பிடிச்சிருவாங்க, மைனஸ் பண்ணிவிட்டு நமக்கு டேக்ஸ் பிடிச்சிட்டு அனுப்புவாங்க. ஸோ அப்படி தான் சேலரி வந்துச்சு. சேலரி வந்தால் எல்லார் முகத்துலேயும் சந்தோஷம் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் சந்தோஷம் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் வாங்கி வச்சுருக்க கடன் அந்த மாதிரி, நாங்கள் வாங்கினது இல்லாமல் நிறைய பேர் ஏமாற்றிட்டு போனதையும் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி 100 ரூபாய் எடுத்து செலவு பண்ண முடியல. அதை சொன்னால் எல்லாம் நடிக்கிற வேஷ போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், யூடியூப்பில் உட்காந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கல, குடும்பமாக சேர்ந்து ஃபஸ்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்க காலைல 3 மணிக்கு எழுந்து போய் செக்யூரிட்டி வேலைக்கு போகிறாங்க, சரிங்களா? 12 ஹவர் நின்று வேலை செய்யணும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு நாளைக்கு 300-400 கேன் வந்து கஷ்டப்பட்டு தூக்கி போடுறாரு. வீட்டில் 1000 பிரச்சனை இருந்தாலும் 3 பேரும் உழைச்சிட்டு தான் இருக்கோம். எங்கள் எல்லாரோட டார்கெட்டும் கடன் அடைக்கணுன்றது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் பேசிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கடனை அடைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் ஓடிட்டுருக்கோம், அதுக்காக தான் நான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். வெறும் யூடியூப் வீடியோஸ் மட்டுமே என் வேலை கிடையாது, சரிங்களா? உக்காந்து பேசினே இருந்தால் எப்படிம்மா அடையும்னு கேட்குறீங்க. காலைல ஒரு 5 மணிக்கு எழுந்து என் சின்ன பிள்ளைய ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு இன்னொரு பிள்ளையும் ரெடி பண்ணி அதுக்கும் தேவையான எல்லாமே எடுத்துன்னு வந்து மல்லிகை கடையில் உட்காடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட அது ஆயிடுச்சு, 2 வாரமாக மல்லிகை கடை வேலை பார்த்துட்ருக்கேன், சரிங்களா? கை குழந்தைய பார்த்துக்கிட்டு சாப்பிடவே டைம் இருக்காது மல்லிகை கடைலாம். இது இவ்வளோ நேரம் பேசுறியம்மா, சாப்பிட டைம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பாட்டில் கை வைக்கும் போது தான் கஸ்டமர்ஸ் உண்மையாலுமே வருவாங்க. அப்போ தான் தம்பி எனக்கு பாத்ரூம் வருது கழுவுன்னுவான், அப்போ தான் பால் வேணும் அழுவுன்னுவான். இந்த மாதிரி பல கஷ்டத்தையும் தாண்டி யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தான் நாங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக மக்கள் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா ஒரு யூடியூப்பில் ஜஸ்ட் ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபோ பண்ணுறது மூலிமா காசு வருதுன்னா தாராளமாக பண்ணி சப்போர்ட் பண்ணலாம்ல. நல்லவங்களோ கெட்டவங்களோ நான் அதான் சொல்கிறேன்ல, பிடிக்கலனா கூட கமெண்டில் கூட நீங்கள் திட்டி போடுங்க. அது மூலயமா எனக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நான் உங்ககிட்ட பண உதவியோ எதுவுமே கேட்கல. நிறைய பேர் செய்கிறேன்னு சொன்னப்போ கூட நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அதுக்கு ஒரு கும்பல் வந்து நீ என்ன பிச்சை எடுக்கிறியா, மக்கள்கிட்ட பணம் கேட்குறியா அப்படிலாம் சொல்லிட்டாங்க. நான் ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் சரிங்களா. பையன் வளர்ந்த உடனே ஸ்கூலில் சேர்ந்துட்டு இப்போ இங்கே இருக்கக்கூடிய தண்டெல்லாம் அடைச்சாதான் கடையில் வேலைக்கு ஆள் போட்டு கடையை பார்க்க முடியும் சரிங்களா. தண்டல்காரங்கிட்ட இப்போ வேலைக்கு ஆளை போட்டால் அவங்க பார்க்க மாட்டாங்க. அக்கா வந்து இங்கே அவங்களால வந்து பிடிக்கல, இவ்வளோ நாள் இருந்ததால் 2 இயர்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, பிடிக்கலன்றதால அவங்களுடைய விருப்பத்துக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்க. அவங்களையும் நம்ம கம்பல் பண்ணி கொண்டு வந்து உட்கார வைக்க முடியாது. நிறைய பேர் சொன்னதுக்கான பதில் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன் சரிங்களா. அதனால் இப்போ நம்ம வீடு விற்கிற விஷயத்தை பற்றி பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வியூஸ் போக போக சந்தோஷமாக இருந்துச்சு, யாராவது ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு வாங்கிட மாட்டாங்களான்ட்டு. இப்போ ஒரு 2 பேர் கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 பேர் வந்து வாங்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருமே வந்து எங்களை மாதிரி தான் நீங்களும் கஷ்டப்படுறீங்க. வர வீடை பார்க்க வரவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இது லோன் போட்டு வாங்க முடியாதா, லோன் போட்டு வாங்க முடியாதா, உங்கள் ஏரியாவில் ஏதாவது வீடு இருந்தால் சொல்லுங்கள்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நல்ல நீங்கள் கேட்குற மாதிரி டிடிசி அப்ரூவ்ட் வீடு இருக்குது. நான் வந்து எனக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். ஏன்னா இப்போ 5 மணிக்கு எழுந்து இங்கே ஒரு 10 மணிக்கு வந்துடுறேன்னா திரும்ப 10 மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறேன். அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா 12, 12:30 ஆகிடுதுங்களா. சுத்தமாக டைம் இல்லை. கண்டினியூவாக யூடியூப்பே அப்படின்னு நான் நடத்தினேன்னா நீங்கள் கேட்குற எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரியலி நான் பொறுமையாக ஆன்சர் பண்ணுவேன். எனக்கு அந்த பக்குவம் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா ஏதாவது பண்ணுங்கக்கா, வீடை விற்காதீங்கக்கா தயவு செஞ்சுன்னு. உண்மையாக வந்து யாருமே வீடை விற்கணும்னு கட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெக்வஸ்ட் உங்கள் எல்லாருக்கிட்டையும், இந்த வீடியோ கண்டிப்பாக 10,000 பேர் பார்ப்பீங்க எனக்கு தெரியும். தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் வீடை கட்டாதீங்க. அப்ரூவ்டு இருக்கிற லேண்டில் நீங்கள் வந்து லோனு போட்டு பாதி காசை கட்டிட்டு பேலன்ஸ் லோன் வேணால் வாங்கி அப்படி வீடு கட்டுங்க. எங்களுக்கு ஏன் 50 லட்சம் ஆச்சு வீடு கட்ட அப்படின்னா, எங்களுக்கு உதவ யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒத்த ரூபாய் இல்லாமல் 4 லட்ச ரூபாய் லேண்டுக்கே நாங்கள் வந்து கடன் வாங்கி தான் ஆரம்பித்தோம். முதல்ல ஒரு அண்ணா அவராக தேடி வந்து நான் வந்து நல்ல இன்ஜினியரிங் போஸ்டிங்கில் இருக்க வேலைக்கு போகிறேன். அப்போல்லாம் இது வந்து ரொம்ப சின்ன கடை. இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெருசாக இருக்காது, ரொம்ப சின்ன கடை. எங்கள் அக்கா வந்து ஒரு மிஷின் போட்டு டெய்லர் தைச்சிட்டு இருந்தாங்க, கேன் தண்ணி. அவராக பார்த்து சொன்னார், நீ இப்படியே இருந்தால் எப்படிப்பா முன்னேறுப்பா, நான் உனக்கு பண உதவி செய்கிறேன். ஆனால் அவரை நாங்கள் வந்து உண்மையாக மதிக்கிறோம், செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன ஆசை வந்துருச்சு. அப்போ எங்களுக்கு வந்து கடன் அடைக்கக்கூடிய அந்த தெம்பு இருந்துச்சு உடம்புல. எல்லாருக்குமே சின்ன வயசு. இப்போ எல்லாருமே இது 7 வருஷம் ஆயிடுச்சுல, ஒவ்வொருத்தருக்கும் 7 வருஷம் 7 வருஷம்னா எங்கள் அக்கா என்னை விட 8 வருஷம் பெரியவங்க, மாமா 10 வருஷம் பெரியவங்க. ஸோ இப்போ நான் எனக்கும் 7 வருஷம் அப்படின்னா வயசாயிடுச்சு. அதே எனர்ஜி இப்போ இல்லை. ஆனால் மனசில் தைரியம் இருக்குது. அந்த மாதிரி கடன் வாங்கி ஆரம்பித்து ஒவ்வொன்றுமே செங்கல் வாங்குறதா இருக்கட்டும், சிமெண்ட் வாங்குறதா இருக்கட்டும், கம்பி வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே கடன் வாங்கி ஒரு சைடு தண்டலுக்கு எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்கு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஓடணும், வீட்டு சாப்பாடு செலவையும் பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணி பண்ணி எழுதி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நோட்டில்.
52 லட்சத்துக்கு மேலே செலவாகிடுச்சு. அதை நான் 20 லட்சம் நமக்கு லாஸாக கூட நினச்சிக்கலாம். இப்போதைக்கு 30 லட்சம் கிடைச்சா இருக்கிற அந்த 50 லட்சம் கடனில் எது ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, இந்த மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, சில பேர்லாம் 100 ரூபா குறைஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தண்டல்கார்கிட்ட 1500 ரூபா கொண்டு 100 ரூபா இல்லையா அப்படின்னு கேவலமாகவும் பேசினாங்க, கேலியாகவும் பேசினாங்க. எங்களுக்கு இன்றைக்கி தெரியுது 1 ரூபாவோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தயவு செஞ்சு கடன் வாங்கி யாரும் வீடை கட்டாதீங்க. இதுதான் என்னோடய ரெக்வஸ்ட்டாக கூட நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் தத்தளிக்கிறோம்ல, இப்போ இவ்வளோ செலவு பண்ணிட்டேன். காலைலேருந்து வந்த சம்பளம் மொத்தத்தில் 574 ரூபாய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் அக்கௌண்ட்டில் ஒரு 11 மணிக்கோ என்னவோ சேலரி கிரெடிட் ஆச்சு. அப்பத்துலேருந்து லைனாக மாவு வாங்குறது, முட்டை வாங்குறது, தண்டல் கட்டுறது, தண்டல் தண்டல்னு அப்படியே இப்போ நான் வாய்ஸ் பேசும்போது கூட இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் எக்ஸ்ட்ரா பேசணும்னு இன்னும் 2 தண்டல் வந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் தண்டல் இருக்குல்ல, அது பத்தாதுன்னு வெளியே வாங்குறவங்க இந்த ஃபோன் ஆப்பு அது இதுன்னு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எதுலேயுமே நான் இன்வால்வ் ஆகலை, அதுதான் விஷயம். கேட்பாங்க, கஷ்டமாக இருக்குது, நீ உன்னோட பேன் கார்டு கொடு, ஃபேஸ் வந்து வெரிஃபிகேஷன் காட்டு அப்படின்வாங்க. ஒரிஜினல் ஆப்பா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நானும் சரி சொல்லிவிடுவேன். ஏன்னா நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். யூடியூப் சேலரியுமே எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மாதமாக தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து வெறும் அந்த பார்ட் டைம் ஜாபோடைய சேலரி மட்டும்தான். அது மூலயமா நான் யோசித்து பார்த்தேன், அரிசி மூட்டையோ சிலிண்டரோ கரண்ட்டு பில்லோ இல்லை மல்லிகை சாமானோ தம்பிக்கு தேவையான திங்ஸோ இது எல்லாமே கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒரு தண்டல் வந்துட்டாங்க, கட்டிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நிலமையில யோசித்து தான் நான் பணம் கொடுக்க ஆரம்பித்தேன். நீங்கள் ஏங்க அப்படி முட்டாளாக இருக்கீங்க, பசங்களை பார்த்துக்கலாம்ல நீங்கள் சம்பாதிக்கிறத வச்சுன்னு. எப்படி கணக்கு போட்டாலும் 2 குழந்தைங்களை பார்த்துட்டு தனியாக ஒரு வாடகை கட்டிக்கிட்டு கரண்ட்டு பில்லு எல்லாமே கால்குலேட் பண்ணால் ஒரு 15,000 இல்லை 13,000 மாதிரி தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ், தனிப்பட்ட முறையில் எல்லாமே பண்ணுறதுக்கு. அதுக்கான காசாக தான் நான் கொடுக்குறேன். அதை தான் நான் இன்னி வரைக்கும் நினச்சிக்கிறேன். இப்போ நான் கடையில் வந்து வேலை செய்யறதுக்கு காரணமும் அதுதான். என்னை யாரும் சீன் சொல்லிடக்கூடாது. அதே மாதிரி நான் எங்கே வேலை செஞ்சாலும் அதை கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். இருக்கோ இல்லையோ எதையாவது பண்ணி டெவலப் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்த காசில் தான் தண்ணி கேன்லாம் சுத்தமாக கடையில் இல்லை. இந்த 10 ரூபா வாட்டர் பாட்டில்லாம் நல்லாவே விற்கும். அந்த மாதிரி மெயினில் தான் இருக்குது கடை. ஸோ அதனால் இது ஒரு நாளைக்கு ஒரு 20 பேராவது தண்ணி பாட்டில் இருக்கா இருக்கான்னு கேட்குறாங்க. சரி இதையாவது வாங்குவோன்னு சொல்லி இன்றைக்கி வந்த யூடியூப் சேலரியில் இதை நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு சின்ன சப்போர்ட் பண்ணால் வீடு விற்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எப்படியாவது எங்கேயாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ யார்கிட்டயோ சொல்ல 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 யாராவது ஒருத்தர் எல்லாருமே வந்து அந்த டிடிசி அப்ரூவ்டு இல்லைன்றது ஒரு இது ஓகே. ஏன்னா நிறைய பேர் நானாக இருந்தாலுமே அதை பார்த்து தான் வாங்குவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு தெளிவாக சொல்லிட்டேன், சரிங்களா? இன்னும் ஒரு 1 இயரோ 2 இயரோ வந்து வெயிட் பண்ணால் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர்ஸே வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு நாங்கள் பட்டா பண்ணி கொடுக்குறோன்னு. ஏன்னா இடையிடையில பட்டா இருக்குது. ஒரு 100 வீடு வந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் வயல் இடத்துல இருக்கிறதால தான் அது கொஞ்சம் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் ஆதரவு கொடுங்க, எனக்கு அந்த வீடு விற்க முடியும் அப்படின்ற தெம்பை கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர் comment பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா உங்கள் வீட்டு மேலே வேணால் டவர் வச்சு கொடுக்குறோம், மொபைல் டவர், அதுக்கு மந்த்லி 25,000 வரும், 30 லட்சம் அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணணுமே நான் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் நான் அதே தான் சொல்லிப்பேன், லைக்கோ கமெண்டோ ஷேரோ சப்ஸ்கிரைபோ கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று பண்ணால் கூட போதும். கண்டிப்பாக என்னால் ஒரு ஒரு தண்டல் கட்ட முடியும் மாதம். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.